நூல் நிலையத்தை அமைக்க இடம் கொடுத்தார்கள். நூல் நிலையம்னா நீங்கள் நம்ம இப்போ கட்டுரையாளர்லாம் வாசிச்சாங்க, பெரிய அளவு நூல் நிலையம் பார்க்காதீங்க. இந்த மண்டபத்தில் நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு கால் பகுதி கூட இருக்காது, ஒரு சிறிய பகுதி தான் கொடுப்பாங்க. அது வந்து ஒரு அந்த இடத்துல தான் நூலகம். இந்த நூலகங்கள் அமைந்த பொழுது அமைந்த இந்த நூலகத்தை வந்து வெறும் நம்ம வந்து நூல் நிலையமாக பார்க்கல, அது சமுதாயத்துடைய பல்வேறு பரிணாம வளர்ச்சிக்கான ஒரு கூடமாக பார்த்தோம். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா திராவிட எழுச்சி காலம் மலாயாவை மலாயாவில் தாக்கத்தை ஏற்படுத்தியது. தோட்டப்புறங்களில் இருந்த நூலகங்கள், நிறைய நூலகங்கள்லாம் வந்து அந்த பேரை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பாரதிதாசன் நூலகம் அப்படின்னு இருக்கும், அண்ணா நூலகம், கலைவாணர் நூலகம், கலைஞர் மு கருணாநிதி பெயரிலும், மற்ற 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 திருவள்ளுவர், பாரதியார், கலைவாணர் இப்படியெல்லாம் வந்து பேர் வைத்திருப்பாங்க. இந்த நூலகங்கள்லாம் வந்து அந்த சமூக சீர்திருத்தங்களும் முதல் விட்டுட்டன. இந்த நூலகங்கள்லாம் பழைய பழைய படங்கள்லாம் வாய்ப்பு இல்லாமல் போயிட்டு பழைய பழைய படங்கள் இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதெல்லாம் பெரும்பாலும் அந்த திராவிட அமைப்புகளை சேர்ந்தவர்கள் நிறைய நூலகங்கள் அமைச்சிருந்தாங்க. இங்கிருந்து எந்த நாவலர் நெடுஞ்செழியன் வந்தாலும் சரி, இங்கிருந்து மற்ற மற்ற தலைவர்கள் வந்தாலும் சரி, எல்லாரும் வந்து அந்த நூலகங்களுக்கு வந்து ஒரு வரவேற்பு கொடுப்பது ஒரு வழக்கமாக இருந்தது. அந்த அடிப்படையில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, மலாயாவில் அடுத்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தந்தை ஈவேராவுடைய வருகையும், பிறகு Tamil முரசு ஆசிரியர் தமிழ்வேல் கோ சாரங்கபாணியுடைய Tamil பணியெல்லாம் வந்து மேலும் இந்த கலை இலக்கிய தாகத்தை வளர்த்தெடுப்பதில் ஒரு முக்கிய பங்காற்றின. அதற்கு இந்த நூலகம் இந்த இடத்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்தது. தோட்டப்புறங்களில் அந்த காலகட்டங்களில் கொண்டாடப்பட்டு வந்த தமிழர் திருநாள் மற்றும் அறிஞர் அண்ணா பாரதிதாசனுடைய பிறந்தநாள்லாம் கொண்டாடினாங்க. இந்த இதுக்கெல்லாம் வந்து மாணவர்களை பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு மையமாகவும் அது இருந்தது. அந்த பிள்ளைகள் பேச்சு போட்டி அல்லது திருக்குறள் மனன போட்டி, இந்த பட்டிமன்றம், இந்த கட்டுரை போட்டி எல்லாம் நடத்துவதற்கு இந்த நூல் நிலையங்கள்லாம் வந்து பங்களிப்பு. நூல்கள் பற்றி நம்ம அப்புறம் பார்ப்போம் எவ்வளோ நூல்கள் அங்கே இருந்ததுன்னு. இந்த இதே தொடர்ச்சி பார்த்தீங்கன்னா தொழிலாளர்களும் அந்த பதின்ம வயது இளைஞர்களும் இவங்கெல்லாம் வந்து கருத்து பரிமாற்றம் செய்யக்கூடிய இடமாகவும் நூலகம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு இந்த நூலகங்களுடைய நிலைமை என்னன்னு பார்ப்போம். அதில் ஒன்று என்னுடைய ஆய்வுக்கு நான் எடுத்துக்கொண்டது வந்து சிலாங்கூர் மாநிலத்தில் இருக்கின்ற கோலா சிலாங்கூர் மாவட்டத்தில் உள்ள தோட்டப்புற நூலகங்கள். நீங்கள் அங்கே எண் ஒன்று முதல் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து தோட்டப்புறத்துடைய பெயர்கள் இங்கே இருக்கின்றன, எஸ்டேட்ஸ், சரிங்களா? அந்த நூலகத்துடைய பெயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே போட்டிருக்கோம் நம்ம வரிசையாக, எந்த ஆண்டில் அமைந்ததையும் நம்ம போட்டிருக்கிறோம், பிறகு அதோட நிலையும் போட்டிருக்கிறோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நூலகத்தில் எண் நான் எண் ஆறு ராஜா மூசா, ராஜா மூசா என்ற தோட்டம், அங்கே தான் வந்து துங்கு அப்துல் ரஹ்மான் படிப்பகம் அப்படின்னு ஒரு படிப்பகம் இயங்குது. துங்கு அப்துல் ரஹ்மான்னா மலேசியாவின் முதலாவது பிரதமருடைய பெயரில் அவங்க ஒரு படிப்பு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரொம்ப பழமையான படிப்பகம்.
அந்த என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த படிப்பகம் வந்து முழுமையான அரசாங்கம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் அந்த படிப்பகத்தை எடுத்துக்கொண்டது. அப்படின்னா இவங்க நம்மங்கெல்லாம் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து என்ன செஞ்சாங்கன்னா, இந்த நூலகத்தை நல்ல விருத்தி பண்ணிலாம் கட்டணும்னா அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா அதுக்கு ஒரு முறையாக ஒரு நூலகத்தை கட்டி கொடுத்து தேசிய நூலகத்தின் கட்டுப்பாட்டில் நூலகத்தை வைத்து அங்கே ஒரு அதிகாரி அனுப்பிட்டாங்க. ஆனால் என்ன ஆனது அப்படின்னா, அந்த அதிகாரி அரசாங்க ஊழியர். அவர் காலையில் எட்டரை மணிக்கு வந்து நூலகத்தை திறந்து வச்சாங்கன்னா மாலையில் நாலரை மணிக்கு நூலகத்தை மூடிட்டு போயிடுவாங்க. தொழிலாளர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் போகிற மாணவர்கள்லாம் போயிட்டு மாலையில் தான் வீட்டுக்கு வருவாங்க. அப்படி வரும் பொழுது நூலகம் பூட்டியிருக்கும். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ அன்றைக்கி போய் கேட்குறேன், கடைசியில் நூலகத்தை பயன்படுத்த முடியாத நிலையில் தான் அவங்க இருக்கின்றார்கள். அது ஒரு நிலை. மற்ற நூலகங்கள் எல்லாமே இப்பொழுது இல்லை. இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த நூலகம் அந்த அடையாளமும் இல்லை. காரணம், இதற்கு காரணம் இருக்கின்றது. அதை நம்ம பிறகு பார்ப்போம் அந்த காரணத்தை. அதே நேரத்தில் நகர்ப்புறங்களில் நூலகங்கள் உருவாகின. தோட்டப்புறங்கள் மட்டும் இல்லாமல் நகர்ப்புறங்களில் வாழ் தமிழர்கள் என்ன செஞ்சாங்கன்னா இயக்கங்கள் பல கண்டார்கள். அதில் வந்து அவங்க வாடகை கட்டடங்களையும் சில சொந்த கட்டடங்கள் நூலகத்தை அமைத்தார்கள். அதில் முதன்மையாக இருப்பது பார்த்தீங்கன்னா திருக்குறள் மன்ற நூலகம் ஒன்று இருக்கின்றது. அதை அதை பார்த்தீங்கன்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு அந்த நூலகம் கட்டங்கட்டமாக அமைக்கப்பட்டது. மண்டபம் கட்டினாங்க, அதில் ஒரு நூலகத்தை வைத்திருந்தார்கள். ஆனால் அந்த நூலகத்திலையும் இன்றைக்கு நிறைய புத்தகம் வச்சிருக்கிறாங்க. ஆனால் வாசிக்க வருகின்றவர்களுடைய பழக்கம், அதாவது வாசிப்போர் எண்ணிக்கை மிகவும் படுமோசமாக சரிந்து விட்டது. அப்போ என்னாச்சுன்னா அங்கே நூலகங்கள்லாம் அலமாரியில் பூட்டி வைக்கப்பட்டிருக்கின்ற நிலையை தான் நாம் பார்க்கின்றோம். அடுத்தது மலேசியாவில் மிகப்பெரிய நூலகமாகவும் தமிழர்கள் சார்ந்த நூலகமாகவும் அதே நேரத்தில் வந்து அதாவது நிறைய நடவடிக்கை நடத்துகிற நூலகம் வந்து முத்தமிழ் படிப்பகம் கோலாலம்பூர் நகரத்தில் அமைந்திருக்கின்றது. செந்தூல் என்ற பகுதி அமைந்திருக்கின்றது. இந்த செந்தூல்ன்ற பகுதி வந்து கோலாலம்பூரில் ஒரு காலத்தில் நிறைய தமிழர்கள் வாழ்ந்த பகுதி. அங்கே வந்து அந்த அந்த தொழிலாளர்கள்லாம் நிறைய இருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மிகவும் ஒரு மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதியாக இருந்தது. ஆனால் இன்று இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நூலகம் இருக்கின்ற எதிர்ப்புறம் அந்த அரசாங்க ஊழியருடைய அந்த கட்டடங்கள்லாம் வந்து வீடுகள்லாம் காலி செய்யப்பட்டதால இன்றைக்கு அந்த நூலகம் நூலகம் இருக்கின்றது, சிறப்பாக இருக்கின்றது. ஆனால் வந்து வாசிப்போர் எண்ணிக்கையும் அங்கே குறைந்து கொண்டு தான் இருக்கின்றது. அந்த நூலகத்துடைய வரலாற்றை, அதாவது பொன் விழாவை கொண்டாடிய அந்த நூலகம் பார்த்தீங்கன்னா நிறைய Tamil அறிஞர்கள், அதாவது மலேசியா அதாவது மலேசியாவுக்கு வருகின்ற இலக்கியவாதிகள் எல்லோரையும் வரவேற்று அவங்க பல்வேறு இலக்கிய நிகழ்வுகள் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த வெறும் நூலகமாக பார்க்காமல் இது வந்து Tamil வகுப்பு, பிறகு கவிதை களம், நாட்டு நடப்புகளை அலசும் கலந்துரையாடல்கள்லாம் வந்து பட்டிமன்றம், இதெல்லாம் முத்தமிழ் படிப்பகம் நடத்திருக்கின்றது. அதே நேரத்தில் எங்களுடைய மலேசிய Tamil எழுத்தாளர் சங்கம் நடத்தக்கூடிய பல்வேறு திறனாய்வு, புது கவிதை, மரபு கவிதை கருத்தரங்களுக்கும் அவர்கள் அங்கே இடமளித்திருக்கின்றார்கள். அடுத்த ஒரு பெரிய நூலகமாக பார்க்கறது வந்து மலாயா பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற இந்திய அறிவியல் துறை நூலகம். அங்கே வந்து நூலகர் இருக்கிறாங்க, நூலகர் இருக்கிறாங்க, உதவியாளர்லாம் இருக்கிறாங்க. இந்த நூலகத்திற்கு Tamil எங்கள் உயிர் அப்படின்னு நிதியின் வழி தமிழ்வேல் கோ சாரங்கபாணி அவர்கள் ஐயாயிரத்தி இருநூறு புத்தகங்களுக்கு மேல் அங்கே திரட்டி கொடுத்தாங்க. இன்றைக்கு நிறைய நூல்களையும் பல்வேறு சஞ்சிகைகளையும் அதே நேரத்தில் ஆய்வேடுகளையும் அங்கே மலாயா பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்புக்காக மாணவர்கள் தயார் செய்கின்ற ஆய்வேடுகள்லாம் அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நூலகத்தில் நமக்கு என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, பொதுமக்கள் தாராளமாக அதை போய் பயன்படுத்த முடியாது. காரணம், அது வந்து பல்கலைக்கழகத்துக்கு மாணவர்களுக்கு ஆய்வாளர்கள் யாரும் விரும்பி கேட்டுக்கொண்டாங்கன்னா கடிதமும் தெரிவித்தார்களாம் பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் மலேசிய Tamil எழுத்தாளர் சங்கமும் இதுக்கான நூல் நிலையம் அமைக்கணும் அப்படின்ற உத்வேகத்தோடு கிளம்பியது ஒரு காலகட்டத்தில். அப்பொழுது துரைராஜ் அவர்கள் எழுத்தாளர் சங்க தலைவராக இருந்து நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் நூலகங்களை அமைத்தார்கள். அதற்கு பல நண்பர்கள், பல புரவலர்கள் அதற்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிடா மாநிலத்தில் துன் சம்பந்த நூலகம், கோலக்கட்டில் துன் சம்பந்த நூலகம், நெகிரி செம்பிலானில் இருக்கின்ற பத்து அம்பா நூலகம், பிறகு பெருஹந்தியான் திங்கி தோட்டங்கள், சிலாங்கூர் மாநிலத்தில் ரவாங், சுங்கைச்சோ, காஜாங், வெஸ்ட் கண்ட்ரி, பத்தாங் முஜுந்தாய், ஹோஃபுல் போன்ற தோட்டங்களையும், பிறகு மீண்டும் கெடாவில் பட்டாணிப்பாரா தோட்டத்திலையும் துன் சம்பந்த நூலகமும், பீடோங் ஹாவர்ட் தோட்டத்தில் doctor P P Narayanan, P P Anna பெயரில் நூலகங்கள்லாம் அவங்க திறந்து வச்சாங்க. இதற்கு ஆனால் இன்றைக்கு விசாரித்து பார்த்ததில் அந்த நூலகங்கள்லாம் பெரும்பாலும் இயங்கலை. காரணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் புற நூலகங்கள் தான். இந்த தோட்டப்புற நூலகங்களுடைய நிலைமை என்ன? காணாமல் போன தோட்டப்புற நூலகங்கள். தோட்டப்புறம் நீங்கள் மலாயா மலேசியாவுடைய விடுதலைக்கு பிறகு ஐரோப்பிய முதலாளிமார்கள் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருந்த தோட்டங்களை விற்க தொடங்கினார்கள். ஒரு தோட்டம் ரெண்டாயிரம் ஏக்கர், ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் இருக்கும். அந்த ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் தோட்டத்தை விற்கும் பொழுது அதை வாங்குவதற்கு அவ்வளோ பெரிய முதலாளிகள் யாருமே இல்லை. எனவே என்ன செஞ்சாங்க அப்படின்னா தோட்டத்தை துண்டாடினார்கள். தோட்டங்களை வந்து என்ன செஞ்சாங்க, பத்து ஏக்கர், இருபது ஏக்கர், பத்து ஏக்கர், ஐந்து ஏக்கர் விற்றாங்க. அப்போ இந்த சீன குத்தகையாளர்கள் தான், சீனர்கள் பணக்காரங்க, தோட்டங்களை வாங்கினாங்க. அப்போ வந்து தோட்டத்தை துண்டாடக்கூடாதுன்னு சட்டம் இல்லை. எனவே வாங்கினவங்க என்ன செஞ்சாங்கன்னா தங்களுடைய பத்து ஏக்கரை பிரித்து கொள்ளும் பொழுது தோட்டத்தில் இருந்த தொழிலாளர்கள் எல்லாத்தையும் அவங்க வெளியாக்கினாங்க. அப்படி போகும்பொழுது என்னாச்சு அப்படின்னா தோட்ட துண்டாடல் பிரச்சனை மிக மோசமாக நிலையை எட்டியது வந்து எழுபதாம் ஆண்டுகளில். அந்த காலகட்டங்களில் தமிழர்களுடைய அடையாளங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய தொடங்கின. அதில் தான் Tamil பள்ளிகள், தமிழுடைய இடுகாடு, இந்த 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 ஆலயங்கள் பார்த்தீங்கன்னா, அடுத்தது இந்த தோட்டப்புற நூலகங்கள். புதிய சூழல், அதாவது நாட்டுடைய வளர்ச்சிக்கு முகம் கொடுக்கும் பொருட்டு இந்த தோட்டப்புற நூலகங்கள்லாம் வந்து காணாமல் போயின. இந்த மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா சிதறி போனார்கள். சிதறி போய் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா அரசாங்க புறம்போக்கு பகுதிகளில் போய் குடியேறுகின்ற நிலைக்கு தள்ளப்பட்டார்கள்.